News time நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம். வணக்கம்
சார். சமீபமாக கும்மிடிப்பூண்டியில் நடந்த அந்த சிறுமியோட பாலியல் வன்கொடுமை கேஸ் வந்து நடந்துட்டு இருந்தது சார். ஸோ இன்னைக்கு அந்த குற்றவாளியை வந்து பிடிச்சிருக்காங்க சார், சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு. ஸோ இதற்கான அடுத்த நடவடிக்கைகள்லாம் என்னவா சார் இருக்கும்?
கிட்டத்தட்ட என்கவுண்டர் போட்டுருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இதில் அந்த அளவுக்கு அந்த கேஸோட சீரியஸ்னஸ் இருந்தது. ஏன்னா சின்ன பொண்ணு தனியாக நடந்து போகும்பொழுது எடுத்துகிட்டு போய் கற்பழிச்சிருக்கான். அந்த பொண்ணோட உடம்பு, ட்ரெஸ்ஸு, துணி எல்லாமே ரத்தம். அது இல்லாமல் அந்த கற்பழிப்பு நடக்கும்போது நடுவில் ஃபோன் வந்த கேப்பில் அந்த பொண்ணு ஏஞ்சி ஓடி இருக்கா. அதனால தான் அவள் தப்பிச்சிருக்கா. அந்த பொண்ணு வந்து ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டு அந்த ஹாரோ எக்ஸ்பீரியன்ஸ் அந்த பொண்ணால் தாங்க முடியாமல் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாள். அது பார்க்கறதுக்கே ரொம்ப கொடூரமாக இருந்தது. அதே மாதிரி ஒரு பொண்ணை வந்து பக்கத்து வீட்டில் கூடியிருக்கிற நாலு நார்த் இந்தியன் சேர்ந்து கற்பழிச்சதோடு இல்லாமல் கத்தியை காட்டி மிரட்டி இது பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவங்கள வந்து பெயிலில் விட்டுட்டாங்க. அப்போது அவங்க அம்மா வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கள, அதனால் அவங்க அம்மா போய் செருப்பால் அடிச்சிருக்காங்க அவங்கள. குழந்தைய இப்படி பண்ணீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பால் அடிச்சிருக்காங்க. அப்போ தான் அந்த இஷ்யூ வந்து பெருசாகிடுச்சு. இந்த பொண்ணையும் அந்த பொண்ணையும் கற்பழிச்சவங்களை வந்து ஒரு பொண்ணுது கண்டுபிடிச்சிட்டாங்க, அதையும் பெயிலில் விட்டானுங்க. இன்னொரு பொண்ணுதை கண்டே பிடிக்க முடியல. அப்புறம் அவங்க படங்கள்லாம் வரைஞ்சி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் படங்கள்லாம் வரைஞ்சி இது பண்ணியிருக்காங்க. அவனுடைய ஃபிகர் வந்து அதுக்கு பக்கத்தில் ரிலேட்டடாக கிடச்சிருக்கு. அந்த ஃபிகரை வச்சு அவனை ஃபிகர் அவுட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவனை கண்டே பிடிக்க முடியல. நீங்கள் நம்ப மாட்டீங்க, மொத்தம் ஐம்பது இன்ஸ்பெக்டர்ஸ், ஒரு தனிப்படை, ஐம்பது தனிப்படை அமைச்சிருக்காங்க. அதில் அஸ்ரா கர்க் அப்படின்னு ஒரு தமிழ்நாட்டிலே ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆஃபீஸர், பல விஷயங்களுக்கு ஃபேமஸான ஆஃபீஸர், என்கவுண்டரு, இந்த போதை பொருள் தடுப்பு இதிலெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஆஃபீஸர், ரொம்ப நேர்மையான ஆஃபீஸர் அஸ்ரா கர்க். அவர் தலைமையில் டிஐஜி தேவராணி, அப்புறம் சுக்லா எஸ்பி, அப்புறம் ஆறு டிஎஸ்பி, ஐம்பது ஸ்பெஷல் டீம் அவனை தேடி சுற்றுது. போஸ்டர்லாம் அச்சடிக்கிறாங்க, ஒட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, ரெஸ்பான்ஸே இல்லை. அவனை பார்த்ததாக சொல்லக்கூடிய ஆட்களும் வந்து தெளிவாக சொல்லலை. அப்புறம் ஒரு க்ளூ கிடைக்குது. என்னென்னா, இதில் பியூட்டி என்னென்னா, அவனுக்கு எழுத படிக்க தெரியாது, எழுத படிக்க தெரியாது. அவன் வந்து டிவிலாம் பார்க்குற பழக்கம்லாம் கிடையாது.
போஸ்டரும் அவனை ப அவனை பற்றி வெளியில் வந்த போஸ்டர் எதையுமே அவன் பார்க்கல.
ம்.
அவன் வந்து அவன் பேர் வந்து காலே பிஸ்வகர்மா அலைஸ் ராஜா பிஸ்வகர்மா.
ம்.
விஸ்வகர்மான்றது ஆச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அவங்க பங்கா அசாமி மொழியில் வந்து வி விஸ்வகர்மான்னு தமிழில் எழுதுறது வந்து அவங்க பிஸ்வகர்மான்னு எழுதுவாங்க.
ஓகே.
அது மாதிரி இவனுக்கு வயசு முப்பத்தஞ்சு தான் ஆகுது. அதுக்கப்புறம் இவனை வந்து தேடி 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 பயங்கரமாக சுற்றுறான். இவனுக்கு கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலை இந்த மாதிரி தான் அவன் வந்து சுற்றுவான். அதுலேயும் குழந்தைங்களா பார்த்து இந்த மாதிரி மொலஸ் பண்ணுவான். குழந்தைங்கிட்ட தான் அவன் விளையாடுவான். குழந்தைங்க மாட்டினா மொலஸ் பண்ணுவான். இது இவனுடைய மோடஸ் அப்ராண்டி. இவன் வந்து மொத்தம் ஒரு பத்து தனிப்படை போட்டிருக்காங்க இல்லையா, இவங்க வந்து மொத்தம் எழுபத்தஞ்சு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
ஓகே.
எழுபத்தஞ்சு சிசிடிவி ஃபுட்டேஜை இவன் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தானா இவனோட மூமெண்ட் வந்து இந்த ஆரம்பாக்கத்துலேருந்து டுவர்ட்ஸ் சூலூர்பேட்டை இருக்குது. சூலூர்பேட்டைக்கு இவன் ட்ரெயினில் போயிருக்கான். ட்ரெயினில் போகும்போது ஸ்டேஷனில் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லலாம் இவன் ஃபிகர் மாட்டியிருக்கு. இவன் ஃபிகரை வள வரைஞ்சிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. ஆனால் இவனை கிட்ட நெருங்க முடியல. என்ன இவனுடைய தொழில் என்னென்னா வந்து தாபாவில் வேலை செய்வான். தாபான்றது அங்கங்கே கிடைக்கக்கூடிய ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் உணவகம் மாதிரி ஒரு உணவகத்தில் இவன் வேலை செய்வான். க்ளீன் பண்ணுறது, தட்டு கழுவுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வான். அதுக்கப்புறம் இவனுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த வெறி வந்தோடனே இவன் சுற்ற ஆரம்பிப்பான். கால் போன போக்கில் அவன் சுற்ற ஆரம்பிப்பான். யாராவது மாட்டுறாங்களா அவங்கள வந்து மானபங்கப்படுத்திட்டு இவன் போயிடுவான். இவன் வந்து சூலூர்பேட்டையில் ஒரு தாபாவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனில் தான் இவன் தங்குவான். இவனுக்கு அட்ரஸ்ஸு, வீடு எதுவும் கிடையாது, மனைவி, குடும்பம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி எந்த பொறுப்பும் பொறுப்பான விஷயங்களும் இவனுக்கு கிடையாது. இவன் ஒரு நாடோடி மாதிரி, தேசாந்திரி மாதிரி சுற்றி போகிற வர பொண்ணுங்களெல்லாம் கெடுத்துக்கிட்டு பண்ணியிருப்பான். இவன் மேலே ஏற்கனவே கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே கிடையாது, ஏற்கனவே கேஸ் எதுவும் கிடையாது, திருட்டு கேஸு அந்த மாதிரி கேசஸ் எதுவுமே இவன் பேரில் கிடையாது. இவன் பேரில் இந்த கேஸ் ஒண்டி தான் மாட்டுது. இந்த கேஸை வந்து சீரியஸாக புலனாய்வு பண்ணி ஒரு ஐஜி, ஒரு டிஐஜி, ஆறு டிஎஸ்பி, ஐம்பது இன்ஸ்பெக்டர் இவனை பிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரமாக இவன் இவனை பற்றின ஒன்றுமே கிடைக்கல. அப்போது வந்து பெரிய ப்ரொட்டஸ்ட் ஆயிடுச்சு. அதாவது ஒரு வட இந்தியக்காரன் வந்து தமிழ் குழந்தைய வந்து விளையாடிட்டு போயிருக்கான், மானபங்கப்படுத்திட்டு போயிருக்கான், தமிழ்நாட்டு போலீஸால் கண்டுபிடிக்க முடியலையான்னு.
தமிழ்நாட்டில்
இந்த லக்குன்னா நல்ல வேலை இவன் வந்து எழுத படிக்க தெரியாதவனாக இருக்கிறது ஒரு லக்கு. இன்னொரு லக்கு என்னன்னா, இவன் வந்து தப்பிச்சு வந்து நார்த் இந்தியாவுக்கு ஓடலை. ஆனால் இவன் யூஸ் பண்ண செல்ஃபோன் மாட்டிக்கிச்சு. அதை வச்சு பொசிஷன் பண்ணுவாங்க இவங்க. அதெல்லாம் வச்சு பிடிச்சி தான் இவனை ஜீரோயிங் பண்ணி போலீஸ் பிடிச்சி பார்த்த உடனே இவன் வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் பெரிய அஃபென்ஸ் இல்லை. ஆனால் இந்த பொண்ணுக்கிட்ட நடந்துக்கிட்டது தான் மன்னிக்க முடியாத ஒரு அஃபென்ஸு. அந்த குழந்தை இன்றைக்கி வரைக்கும் அந்த மன பேதலிப்புலேருந்து இன்னும் வெளியில் வரல வரல அது போராடிக்கிட்டு இருக்கு. அப்போது இவனை பிடிச்சி பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இவன்கிட்ட கேட்குறாங்க, நீ செஞ்சியாடான்னு. ஆ, செஞ்சேன்னு ஒத்துக்கிறான். அந்த ஒத்துக்கிறது கிடைக்கிறது வந்து அவ்வளோ சா சாமானியமாக அவன் ஒத்துக்கல. அவன் லாங்குவேஜ் நம்ம ஆளுங்களுக்கு தெரியாது, நம்ம லாங்குவேஜ் அவனுக்கு புரியாது. இன்ட்ரகேஷனே கஷ்டமாக இருந்தது. அப்புறம் அசாமீஸ் லாங்குவேஜ் தெரிஞ்ச ஆட்களை வச்சு பேசி தான் அவனை சம்ம அவன் ஒத்துக்கிட்ட அப்புறம்தான் போலீஸ் வந்து இது பண்ணுறாங்க. அதனால் இமீடியட்டாக ஸ்பாட்டில் என்கவுண்டர் பண்ணுற அந்த ஸ்டைலுக்கு வந்து போலீஸ் போகல. கண்டிப்பாக இந்த ஆந்திரா பக்கத்தில் பார்டர் பக்கத்தில் பெண்கள்கிட்ட மோசமாக நடந்த ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேரில் வந்து நாலு பேர் ஒரே வீட்டில் குடியிருக்கானுங்க, மாட்டிக்கிட்டானுங்க. அவனுங்கள தான் போலீஸ் பெயிலில் விட்டுச்சு. இவன் வந்து மாட்டவே இல்லை. மாட்டாதவனை வந்து பிடிச்சாங்கன்னா போலீஸ் என்கவுண்டர் போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் இருந்தது. அது வேணான்னு சொல்லிட்டு போலீஸ் தள்ளி வச்சிருச்சு.
இப்போ தொடர்ந்து அந்த தர்மஸ்தலா கேஸ் பற்றி பேசிட்டு தான் சார் வந்துட்டுருக்கோம். ஸோ இப்போ அது என்ன நிலையில சார் இருக்குது தர்மஸ்தலாவோட கேஸு?
அது நேற்று நீ சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று வாங்கியிருக்காங்க. அதாவது வீரேந்திர ஹெக்டே அவரை பற்றியும் அவரோட குடும்பத்தை பற்றியும் யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டர் வந்து பெங்களூர் செஷன்ஸ் கோர்ட்டில் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பேன் ஆர்டர் வந்தது. ஏற்கனவே வந்து ஒரு சதானந்த கவுடான்னு ஒரு பிஜேபி தலைவர் வந்தார். அவர் வந்து ஒரு நீலப்படத்தில் சிக்கிறார். பெண்களை வந்து கேவலமாக படுத்தி ஒரு நீலப்படத்தில் சிக்கிறார். அது சம்மந்தமாக வந்து பெரிய அளவுக்கு பிரேக்கிங் ஸ்டோரி எல்லாம் டிவியில் வர இருந்த நேரத்தில் அவர் போயிட்டு கர்நாடகா கோர்ட்டில் என்னை பற்றி என்னுடைய என்னை பற்றி வரக்கூடிய நீலப்படம் ஸ்டோரி வந்து வெளியில் வரக்கூடாது அப்படின்னு ஸ்டே வாங்கினார். ஆனால் எல்லா ஊடகங்கள்லேயும் இன்றைக்குமே வந்து சதானந்த கவுடாவுடைய அந்த நீல நடவடிக்கைகள் இருக்குல்ல, அது வந்து பெரிய அளவுக்கு வெளியில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அவர் ஒரு ஸ்டே வந்து அவர் வாங்கியிருக்காரு. டிவிக்கள் அஃபிஷியலாக அதை போடலை. டிவிக்களில் வந்து லோட் லோடாக இருந்த நேரத்தில் தான் அவர் வந்து வாங்குறாரு. அந்த மாதிரி இவரும் வாங்கியிருக்காரு ஹெக்டேவும். ஆனால் இப்போ அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க ப்ரெஸ்ஸு அப்படின்னு பெங்களூர் ப்ரெஸ்ஸை கேட்டோன்னே, நாங்கள் எல்லா டீட்டெயிலும் பப்ளிஷ் பண்ணுவோம், ஆனால் வீரேந்திர ஹெக்டே தான் இதுக்கு காரணம்னு நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு. சப்போஸ் வீரேந்திர ஹெக்டேவை கைது பண்ணுற மாதிரி வந்தால் என்ன பண்ணுவீங்க? கைது பண்ணுற மாதிரி வந்தால் வீரேந்திர ஹெக்டேன்னு நாங்கள் சொல்லி தான் தீருவோம் அப்படின்னாங்க. இதில் என்னென்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் ஆகிடுச்சு இதில் அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து அந்த ஏரியா தர்மஸ்தலாவை ரீச் பண்ணிடுச்சு நேற்று. அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் முன்னாடி அந்த பிணங்களை புதைத்த அந்த காவலாளி வந்து வாக்குமூலம், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கான். இப்போது அடுத்த கட்டமாக அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை வச்சுட்டு அவன் சொல்லக்கூடிய இடங்களில் பிணங்கள் இருக்கிறதா அப்படின்னு நோண்டி பார்க்குற வேலையை அந்த டீம் பண்ண இருக்குது. இது நாளையிலேருந்து நடக்கும். நாளையிலேருந்து இது வந்து ஒரு பெரிய பரபரப்பான ஸ்டோரியாக தோண்ட தோண்ட பிணங்கள் கிடைக்கும்போது என்ன வரும் உங்களுக்கு ஸ்டோரி, பெரிய அளவுக்கான ஸ்டோரியாக நாளையிலேருந்து பேசப்பட போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க வந்து எங்கள் குடும்பத்தை சம்மந்தப்படுத்தி, எங்களையும் எங்கள் குடும்பத்தை சம்மந்தப்படுத்தி யாரும் பேசக்கூடாதுன்னு ஒரு ஸ்டேவை வாங்கி வச்சிட்ருக்காங்க. அதை எதிர்த்து அதையும் தாண்டி காவல்துறை மொகந்தி அப்படின்னு ஒரு டிஜிபி தலைமையில் போயிருக்க டீம் வந்து உண்மைகளை பெரிய அளவுக்கு நாளையிலேருந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு, நாளையிலேருந்து தர்மஸ்தலா பற்றின பல உண்மைகள் வெளியில் வரும்.
இப்போது பிரதமரை சந்திக்கிறதுக்காக ஓபிஎஸும் டிடிவியும் ஒரு கடிதம் ஒன்று கொடுத்துருந்தாங்க சார். ஸோ அந்த கடிதத்தை வந்து பிரதமர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ பிரதமரோட ஐடியா வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய இபிஎஸ்ஸை மட்டும்தான் சந்திக்கிற மாதிரி இருக்காரு சார் ஒரு இப்போதைக்கு.
அதாவது இபிஎஸ் மட்டும்தான் பார்க்குறாரு. இபிஎஸ் வந்து ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறதுக்கு, ஓபிஎஸ் டிடிவி தினகரனை சந்திக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். அதில் இவர் வந்து டிடிவி தினகரன் வந்து கூட்டணி ஆட்சி, நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம், நாங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கோம், அதிமுகவோட கூட்டணியாக இல்லையான்றதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கோம், நாங்கள் ஜெயிச்சா வந்து கூட்டணி ஆட்சியை தான் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி வந்து முதலமைச்சர் கிடையாது அப்படின்ற ஸ்ட்ரோக்கில் நிறைய பேசிக்கிட்டு இருந்தார். ஓபிஎஸ் வந்து அப்படி பேசலை. ஐயா உங்களை சந்திப்பது எங்களுக்கு மிகவும் பாக்கியம் அப்படின்ற மாதிரி அவர் கடிதம்லாம் எழுதிக்கிட்டு இருந்தார். ஆனால் டிடிவி ரொம்ப மோசமாக பேசிக்கிட்டு இருந்தார். அப்போது என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சியை ஆரம்பித்து விஜய் கூட்டணிக்கு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் வந்தது.
Edappadi.
இந்த நிலையில தான் வந்து மோடியை சந்திக்கிறதுக்கு ரெண்டு பேருமே அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாங்க. டிடிவியும் கேட்டிருந்தார், ஓபிஎஸும் கேட்டிருந்தாங்க. அதுவும் அவங்க வந்து எல்லாரும் வரவேற்கிறதுக்கு நிற்பாங்க. ஏசி சண்முகம், பாரிவேந்தர் இவங்கெல்லாம் வந்து தூ மாலத்தீவுலேருந்து தூத்துக்குடிக்கு வராரு. அவரை வந்து தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் வரவேற்பாங்க, மாலை கொடுத்து எல்லோரும் நிற்பாங்க. அப்படி இல்லை, அப்படிலாம் நாங்கள் சந்திக்க முடியாது, எங்களுக்கு வந்து தனி ரூமில் தனி அப்பாயின்மெண்ட் கொடுக்கணுன்னாரு ஓபிஎஸ். இது வந்து எடப்பாடி கிட்ட போன உடனே, நீங்கள் வந்து கூட்டணிக்கு நான் தாங்க தலைவர் தமிழ்நாட்டுக்கு, நீங்கள் வந்து எனக்கு மரியாதை கொடுக்கணும், என்னை நீங்கள் சந்திக்கிறதுன்றது ஒரு இயல்பான ஒன்று. போன தடவை வந்தப்போ நான் உங்களை சந்திக்கவே இல்லை, இந்த முறை தான் நான் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் வந்து ஓபிஎஸும் டிடிவியும் வந்து கூட்டணியில் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்களோட டேர்ம்ஸு கண்டிஷன் எதை பற்றி நான் முடிவு பண்ணல. ஓபிஎஸ் வந்து கட்சியில் சேர்றேன்றாரு, ஆனால் அவரை சேர்த்துக்கிறதா வேணாமான்றதை பற்றி கூட நான் இன்னும் முடிவு பண்ணல. டிடிவி தினகரன் கூட்டணிக்கு வராரு, அந்த கூட்டணிக்குள்ளே அவருக்கு சீட்டு கொடுக்கணுமா வேணாமான்றதை நாங்கள் முடிவு பண்ணல. இன்ஃபேக்ட் வந்து டிடிவி தினகரன் வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடக்கூடாதுன்ற கண்டிஷன்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து பேச்சுவார்த்தைகளுக்குள்ளே இருக்கும் பொழுதே ஒரு பிரதமரை வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க அப்படின்னா நான் சந்திக்கிறதுல அர்த்தம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு எடப்பாடி சொல்லி, எடப்பாடியுடைய கே பேச்சுக்கு மரியாதை கொடுத்து ஓபிஎஸ்சியும் டிடிவியும் பிரதமர் வந்து சந்திக்கலை. இது வந்து ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் மூவ். இது ஏடிஎம்கே ஏடிஎம்கே தான் முக்கியம் எங்களுக்கு, எடப்பாடி தான் முக்கியம் அப்படின்றத வந்து பிரதமர் மோடியே எடுத்துக்காட்டும் பொழுது அதுக்கான வெயிட்டேஜ் வந்து பெரிய அளவுக்கு கூடியிருக்கு.
Okay sir. Sir, இப்போ டிஜிபி அவர் வந்து ரிட்டையர் ஆக போகிறாருன்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு சார். ஸோ அந்த ரேஸ் எப்படி சார் இருக்குது?
டிஜிபி வந்து இந்த மாதம் ரிட்டையர் ஆக போகிறாரு. அதனால அவர் வந்து கோவிலுக்கெல்லாம் போகிறாரு. அவர் ரெண்டு மூணு கோயிலுக்கு போனார். திருத்தணி கோயிலுக்கு போனார், இன்னும் சில கோயில்களுக்கு போனார். அவர் வந்து ஓய்வு பெற போகிறாரு, அதனால தான் அவர் கோயிலுக்கு போயிட்டுருக்காருன்னு ஒரு கிளப்பி விட்டாங்க.
அது வந்து ஆக்சுவலாக அவருடைய ரொட்டீன் டைமில் தான் வந்து அவர் ஓய்வு பெற போகிறார். அவர் வந்து சீக்கிரம் ஓய்வு பெற்று விட்டார் என்றால் அபய்குமார் சிங்குன்னு ஒருத்தர் இருக்கார், அவரை வந்து டிஜிபி ரேஸுக்கான பட்டியலில் இவங்க கொண்டு வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்தது. இப்போ இவர் வந்து டிஜிபி வந்து சந்தீப் ராய் ரத்தோரை கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அவர் டிஜிபிக்கு எதிரான ஒரு டீம் வந்து அபய்குமார் சிங்கை வந்து முன்னிறுத்தி அபய்குமார் சிங்கை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணது. ஸோ அந்த எட்டு பேர் பட்டியல் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க இல்லையா, அந்த பட்டியலில் அபய்குமார் சிங்கும் மகேஷ்குமார் அகர்வால் ரெண்டு பேர் பேரையும் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் டிஜிபியாக வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு எதிரான ஒரு டீம் தான் வந்து முடிவு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எட்டு பேர் பட்டியல் போயிருக்காங்க. அதுலேருந்து ஒரு ஐந்து பேர் பட்டியலை வந்து மத்திய அரசு வந்து கொடுக்கும். அந்த ஐந்து பேர் பட்டியலில் அபய்குமார் சிங்கும் மகேஷ்குமார் அகர்வாலும் இருப்பாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு நிலவிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இவர் வந்து டிஜிபி வந்து மர்மமான முறையில் டெல்லிக்கு போயிருக்கார்.
எதனால சார்?
அது தெரியல, அவர் யாருக்காக லாபி பண்ண போகிறான்னு தெரியல. சீஃப் செக்ரட்டரி எல்லாருமே, டிஜிபி, ஹோம் செக்ரட்டரி எல்லாருமே போய் உக்காந்து தான் இந்த லிஸ்ட்டு எட்டு பேர் கொடுத்ததில் அஞ்சு பேரை வந்து ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு இவங்க கொண்டு வரணும் தமிழ்நாட்டுக்கு. அதுக்குள்ளே தான் டிஜிபியை சிஎம் வந்து தேர்ந்தெடுப்பார். அதை வந்து மறுபடியும் அனுப்பிட்டு ஹோம் மினிஸ்டர்கிட்ட மறுபடியும் அப்ரூவல் வாங்குவார். இதுதான் வந்து நடைமுறை. இந்நிலையில் இவர் வந்து சம்மந்தமே சம்மந்தம் இல்லாமல் திடீர்னு ஒரு டிஜிபி வந்து நாலு நாள் ஒரு மர்ம பயணமாக டெல்லிக்கு போயிருக்காரு. அப்போ இவர் யாருக்காக போகிறாரு, யாரை பூஸ்ட் பண்ண போகிறாரு அப்படின்றது வந்து போலீஸ் துறையில் ஒரு பெரிய டாக்கிங்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.